Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க தேவனுடைய பிள்ளைகளே? ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உபவாசத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாய் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஆமேன். ஆமென் தானே சொல்றீங்களா? ஆமேன் சொல்றீங்களா? ஆமேன். கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். பாருங்க, பதினாலு நாள் ஆண்டவர் அற்புதமா நம்ம நடத்திட்டார். இன்னைக்கு பதினஞ்சாவது நாள் உபவாசங்க. இன்னைக்கு யார் தெரியுமா கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க போறாங்க? நேற்று தினத்துல ஜாய் பாஸ்டர் ஆண்டவர் வல்லமையா பயன்படுத்தினார். அநேகர் விடுதலை பெற்றாங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. கர்த்தர் அநேகரோடு இடைப்பட்டார். இப்போ இன்னைக்கு இந்த பதினைந்தாவது நாள் உபவாசம் யார் தெரியுமா? பாஸ்டர் டோனி. அவர் அவங்க வந்து மாகடி ரோடு பகுதியில் சபை நடத்திட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஒரு தேவ மனுஷன், ஒரு பெரிய அவருடைய சாட்சி ஒரு பெரிய சாட்சி. கர்த்தர் அவரை கொண்டு வருகிறார். நீங்கள் தயவு செய்து மிஸ் பண்ணாத எல்லாரும் வாங்க, இந்த உபவாசத்தில் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். பாருங்க, ஆஹ் அது கீழே சொல்லப்படுகிறது, துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவர் வழியை கைக்கொள், அப்பொழுது பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு உன்னை உயர்த்துவார். கர்த்தருக்கு காத்திருங்க, அவருடைய வழியை கை கொள்ளுங்க. நீங்க ஆண்டவர் காத்திருக்கணும், கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கணும். ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியத்தை செய்வதற்காக உபவாசத்தோடு, அழுகையோடு, புலம்பலோடு கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்திருந்து காத்திருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை நிச்சயமா ஆசீர்வதித்து நீங்க பூமியை சுதந்திரித்து சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீங்க பார்ப்பீங்க. உங்க துன்மார்க்கர் அறுப்புண்டு போவாங்க. உங்களுக்கு விரோதமான துன்மார்க்கமா செயல்படுகிறவர்களை கர்த்தர் அறுத்து போட்டுருவார். கர்த்தருக்கு காத்திருங்க, அவர் சமூகத்தில் அமர்ந்திருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து உங்களை உயர்த்துவார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு நாங்க காத்திருக்கிறோம். எங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யும். நீர் ஆசீர்வதித்து உயர்த்தும், தடைகளை உடைத்து போடும், அற்புதங்கள் நடக்கட்டும். சாந்தா ரபாலா பூமியில உயர்ந்திருக்க, ஆசீர்வாதமா இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய நாம மையப்படட்டும். தாழ்த்துக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். கன மகிமைக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆமென்.